இங்கே இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா நாக நரசிம்மர். இங்கே எங்கேயும் பார்க்க முடியாத நாகத்தில் நரசிம்மர் இருக்கார்.
நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது. நம்ம என்னைக்கு அழைக்கிறோமோ அன்றைக்கே நரசிம்மன் வருவாருன்றது தான் நரசிம்மரோட ஒரு மிகப்பெரிய ஒரு இது.
ஒரு வருஷம் ஒரே ஒரு வாரம் வந்து பாருங்க, அடுத்த வாரத்துக்குள்ள உங்களுக்கு நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
இதை நம்ம வந்து பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நினச்ச காரியம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இங்கே நடக்கும்.
மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த கோவில் திருப்பதிக்கு இணையான ஒரு சக்தி வாய்ந்த கோவிலாக கருதப்படுகிறது.
Jai Narasimha. என் பேர் வெங்கட்ரமணன். பாஸ்ட் ஒரு 17-18 இயர்ஸாக நான் இந்த கோயில் வந்துட்டுருக்கேன். ஸோ என்னுடைய லைஃப் ஸ்டைலையே கொஞ்சம் மாற்றின கோவில் இது. நரசிம்மரை நம்பினோர் கைவிடப்படாருன்ற மாதிரி நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது. நம்ம என்னைக்கு அழைக்கிறோமோ அன்றைக்கே நரசிம்மன் வருவாருன்றது தான் நரசிம்மரோட ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ஸோ இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டினது எல்லாமே நடக்கும். என்னுடைய அடுத்தடுத்த லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு எனக்கு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருந்தவர் இவர் தான். இவரை சனிக்கிழமை பார்க்காத நாளே கிடையாது. ஸோ சனிக்கிழமைனாலே ஃபஸ்ட்டு இவரை தரிசனம் பண்ணிட்டு தான் மற்ற வேலை. அதே மாதிரி இந்த கோயிலோட சிறப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நரசிம்மர் வந்து யோக நிலையிலும் இல்லை தாயாரோட வந்து அமர்ந்த நிலையில் இருப்பார். இங்கே நின்ன கோலத்தில் இருப்பார். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத்தில் இருக்க யாதகிரிக்கு அப்புறம் நின்ன கோலத்தில் இருக்கிற திருக்கோயிலில் இதுவும் ஒன்று. ஸோ அதனால் இந்த கோயிலோட சிறப்புன்றது இது ஒரு முக்கியமான விஷயம். நின்ன கோலத்தில் இருக்க நரசிம்மரை பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால் எல்லோரும் இந்த கோயிலுக்கு வரணும். ஸோ நான் இந்த இப்போ 17-18 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த க்ரௌடை விட இப்போ வந்துட்டு பல எத்தனையோ மடங்கு வந்து அதிகரிச்சிட்ருக்கு. நிறைய பேருக்கு இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருக்கு. பட் இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சு எங்களை மாதிரியே எல்லாரும் வந்துட்டு நல்லபடியாக திரு நரசிம்மரோட அருளை பெற்று எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். Thank you.
என் பேர் வந்து பிரகாஷ். நான் இங்கே வந்து சென்னை பெரம்பூர்லேருந்து நான் வரேன். நான் ஒரு பாஸ்ட் 3 இயர்ஸ்க்காக தான் நான் இங்கே வந்துட்டுருக்கேன். நான் இதுக்கு வரதுக்கு முன்னாடி என்னுடைய சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இங்கே நான் வந்ததுக்கப்புறம் இந்த 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப் ஸ்டைலே வந்து ஃபுல்லாக மாறி இருக்குது. அவ்வளோ பவர்ஃபுல்லானவராக இருக்கார் அவர். நம்ம எதை நினச்சி நம்ம இங்கே நம்ம வரோமோ அது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து இது கிடைக்கும். அந்த அளவுக்கு இவருடைய அருள் வந்து நம்மளுக்கு இருக்குது. இதை நம்ம வந்து பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நினச்ச காரியம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இங்கே நடக்கும். வந்து பாருங்கள், உங்களோட ஹாப்பினஸ் நீங்களே உணர்வீங்க. Thank you.
வணக்கம், என் பேர் யுவஸ்ரீ. நாங்கள் இங்கே நரசிம்ம கோயிலுக்கு 3 வருஷமாக வந்துட்டுருக்கோம். ஒரு ஒரு அற்புதமானவர் எங்களுக்கு. ஒரு வாரம் வேண்டின்னு போனால் அடுத்த வாரமே எங்களுக்கு நடக்கும். எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ பிஸ்னஸ்க்கு கஷ்டப்பட்டு இருந்தார். ஒருத்தர் மூலியமாக வந்து சொல்லி எங்களுக்கு அவ்வளோ பலன் கிடச்சிது. அவ்வளோ பவர்ஃபுல்லு. திருப்பதிக்கு எங்களுக்கு போக முடியலனாலும் இவர் அவ்வளோ இது எங்களுக்கு நல்ல ஒரு இது. நரசிம்ம சொல்லுவாங்க அவ்வளோ கோவன்ட்டு, ஆனால் அவர் அவ்வளோ இது அருமை தராரு எங்களுக்கு. இது அற்புதம் எங்களுக்கு. 3 வருஷமாக நாங்கள் எவ்வளோ இது பண்ணுறோமோ எங்களை மீண்டும் மீண்டும் கொடுத்துட்ருக்காரு. நீங்களும் எதாக இருந்தாலும் வேண்டிட்டு வாங்க. ஒரு வருஷம் ஒரே ஒரு வாரம் வந்து பாருங்கள், அடுத்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அவர் நல்லா எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பார். இப்போ நாங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாத நிம்மதியை ரொம்ப கொடுத்துருக்காரு. எங்கள் பிஸ்னஸ்க்கு அடுத்து என்ன வேணுமோ அதை பண்ணி தந்துடுறாரு. நல்லது தான் நடக்குது, நல்லதே நடக்கும். இங்கே வாங்க, எல்லாருக்கும் நல்ல அற்புதம் தான் கொடுப்பாரு. நரசிம்மா வந்து அவ்வளோ ஒரு பவரானவர். ஆனால் அவர் பவரானவர்னு சொல்ல முடியாது. ஒரு வாரம் வரலைன்னா கூட எங்களுக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாயிடும். நாங்கள் புரட்டாசியே கும்பிட்டதில்லை. என்றைக்கு இங்கே வந்தோமோ அன்னிலேருந்து அவரை பற்றி நாங்கள் அற்புதம் புரிஞ்சுன்னு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெயர் கோவிந்தசாமி. நான் இந்த கோயிலுக்கு ஒரு 15 ஆண்டு காலமாக வந்து கொண்டிருக்கிறேன். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலமாக இந்த இடத்திலே இங்கு பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் புரட்டாசி மாதத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த கோவில் திருப்பதிக்கு இணையான ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக கருதப்படுகிறது. எனது இரு குழந்தைகளுக்கும் திருமணம் வேண்டி இந்த திருத்தலத்திற்கு நான் வந்தேன். எனக்கு அத்துணை தொழில் வளங்களும் எனது குழந்தைகளுடைய திருமணமும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் 15 ஆண்டுகளாக ஒரு வாரம் தவறாமல் இந்த திருக்கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அவர்களும் அவருடைய அருளும் ஆசியும் என்றென்றும் பொதுமக்களுக்கும் அத்துணை பேருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த கோவில் மீண்டும் நல்லபடியாக ஒரு வளமானதாக வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நரசிம்மர் நரசிம்மர் கோயில் பிரசிடெண்ட் பிரேம்குமார். இந்த கோயில் வந்து 80 வருஷத்துக்கு மேலே கணபதி நாயக்கர் நவநீதம்மாளால் கனவுல வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள கோயில். இந்த கோயிலோட சிறப்பை பற்றி நரசிம்மர் 7 அடி உயரத்தில் கமலவல்லி தாயாரோட தம்பதியினராக காட்சி கொடுக்குறாங்க. இவர் வந்து வேண்டுறதுனால எல்லா சகல விஷயங்களும் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. குடும்ப வளர்ச்சி, திருமண தடை, செய்வினை கோளாறு, பல விஷயங்கள் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. இந்த திருக்கோயிலில் வந்து அவரோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய நாளில் வந்து இங்கே அவருக்கு ஹோமம், அபிஷேகம், அன்னதானம் இதெல்லாம் ரெகுலராக நடக்குது. சுவாமி பிரதிஷ்டையை பற்றி நான் சொல்லிடுறேன். 60 அடி கிணத்துக்கு மேலே அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது ஏன்னா நரசிம்மர் வந்து உக்கிரமாக இருக்கக்கூடாதுன்றதுனால நீர் நிலை மேலே நிறுத்தியிருக்காங்க. இதுதான் இங்கே ரொம்ப விசேஷம். 7.5 அடி உயரம். தாயார் கமலவல்லி தாயார் அவங்க வந்து 5.5 அடி உயரம். அதை முடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு கருடர், அவரும் விசேஷமான கருடர், நவ நாகங்கள் சாத்தன கருடர். அவருக்கு வந்து இந்த இது சுவாதி நட்சத்திரத்தில் அவருக்கு அபிஷேகம் நடக்கும். அப்படியே வந்தீங்கன்னா தங்க கொடி மரம், முலாம் பூசைய தங்க கொடி மரம், அங்கே வந்து பெருமாளோட பாதம் இருக்குது, நீங்கள் சேவிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த அடுத்த சன்னதியாக வைஷ்ணவி தாயார் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, வெள்ளிக்கிழமையில காலையில் 9 மணிக்கு பசும்பாலில் அபிஷேகம் பண்ணுறோம். அந்த அபிஷேகம் வந்து அந்த அம்மா மேலே பால் சாத்தும் போது நீல நிறம் மாறுற அதிசயம் நடக்கும். அது உங்கள் சிறப்பு. அதுக்கு அடுத்தது தன்வந்திரி, நோய் நொடிகள் நீங்கிறதுக்கோசம் எப்பேற்பட்ட நோய்கள் நீங்கினாலும் அவங்களுக்கு வந்து இந்த திராட்சை மாலை, அத்தி மாலை இந்த மாதிரி வேண்டி இது பண்ணுற ஒரு சுவாமி தன்வந்திரி சுவாமி. அடுத்தபடியாக சக்கரத்தாழ்வார், சுதர்சன ஆழ்வார், அவங்கள வந்து சேவிக்கிறதுனால புதன்கிழமையில் விசேஷம். புதன்கிழமையில் நீங்கள் வந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் வியாபார விருத்தி இந்த மாதிரி விஷயத்துக்கு அவரை பிரதிஷ்டை பண்ணலாம். இங்கே இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா நாக நரசிம்மர். இங்கே எங்கேயும் பார்க்க முடியாத நாகத்தில் நரசிம்மர் இருக்கார். அங்கே அவரை வந்து பிரதிஷ்டை பண்ணி சேவிக்கிறதுனால அவரோட நட்சத்திரம் வந்து மிருகஸ்ரீடம். அந்த நாளில் வந்து சிறப்பு அபிஷேகம். சக்கரத்தாழ்வாருக்கு சித்திரை நட்சத்திரம் மாதத்தில் உங்களுக்கெல்லாம் நட்சத்திரப்படி அவங்களுக்கு காலையில் அபிஷேகம் நடக்கும், திருமஞ்சனம். அதுக்கப்புறம் வந்து வராகர், அவருக்கு லட்சுமி வராகர், அவங்களுக்கும் இந்த மாதிரி திருமண தடை, இந்த நில சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அவங்கள வந்து வேண்டுறதுனால நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். அதுக்கடுத்தது ஆண்டாள், அந்த அம்மாவுக்கு வந்து பூர நட்சத்திரம், அந்த நாளில் இங்கே சிறப்பு அபிஷேகம் நடக்குது. அடுத்த சன்னதியாக விநாயகர், ஐயப்பர், முருகர். விநாயகர் வந்து சங்கட சகத்தியில் ஈவினிங்கில் அபிஷேகம், சிறப்பு பூஜையும் நடக்கும். ஐயப்பனுக்கு வந்து உத்திர நட்சத்திரம் காலையில் சிறப்பு அபிஷேகம், அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. முருகர் இருக்கார் இங்கே, அவருக்கு வந்து கிருத்திகையில் விசேஷ அபிஷேகம், அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் படிக்கிற பசங்களுக்கோசம் அயகிரீவர் ஐஸ்வர்ய பலம் கிடைக்கிறதுக்கோசம் படிக்கிற பசங்களுக்கோசம் திருவோண நட்சத்திரம் அவரோட நட்சத்திரம், அந்த நாளில் விசேஷமாக நீங்கள் வந்து வணங்கலாம். அதுக்கப்புறம் இங்கே விசேஷ ஆஞ்சநேயர் ஒருத்தர் இருக்கார். தெற்கு நோக்கி வணங்குற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ஆஞ்சநேயரும் வித்தியாசமாக இருப்பார். புஜத்திலேருந்து வால் இறங்குறது தான் நிறைய பார்த்துருப்பீங்க. இவர் வால் வந்து தலைக்கு மேலே சுருண்டு இருக்க பயிற்சி இருக்கவங்க இவரை வந்து 9 சுற்று சுற்றுறது. இவருக்கு விசேஷம் வந்து மூல நட்சத்திரம் அன்றைக்கி அவருக்கு அபிஷேகம், ஈவினிங்கில் வெண்ணெய் காப்பு, வடமாலை, இந்த மாதிரி விசேஷம் இருக்குது. எல்லோரும் வந்து பயன்பெறணும். பொன்னியம்மன்மேடு லட்சுமி நரசிம்மர் கோயில் போட்டாலே உங்களுக்கு மேப் வந்துடும், நீங்கள் வந்துடலாம். மூலக்கடைக்கு அருகாமையில் உள்ள கோயில் இது. நீங்கள் எல்லோரும் வந்துக்கணும். இந்த கோயிலில் மாதத்தில் சுவாதி நட்சத்திரம், மாதத்தில் சுமங்கலி பூஜை, வாரமான குங்கும அர்ச்சனை, விளக்கு பூஜை, டிசம்பர் மாதத்தில் சுவாமி புறப்பாடு, அன்னதானம் எல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க மக்கள். நீங்கள் வந்து கலந்து கொள்ளணும். இங்கே வந்து இளைஞரணி சேவைக்குழுன்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்களோட ஒத்துழைப்பில் இந்த கோயிலே நல்லபடியாக வழி நடத்திட்டுருக்கோம். எல்லாரோட ஒத்துழைப்பில் நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் மேற்கொண்டு இந்த கோயில் விவரம் அறியறதுக்கு என்னோடய ஃபோன் நம்பரும் சொல்கிறேன், நீங்கள் டீட்டெயில் கேட்கலாம் விவரமாக. 9003135035. நன்றி.